அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது ஆதம் நபி அவர்கள் கேட்ட ஒரு பலன்மிக்க துவாவாகும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கு வந்த சில காலங்களுக்கு பிறகு காபாவிற்கு வந்து 2 ரக்காயத்துக்கள் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் தம் சூழ்நிலையை இந்த துவா மூலம் கூறினார்கள். இதை ஓதியதும் அல்லாஹ் வஹியின் மூலம் கூறினான், ஆதமே, உம் தௌபாவை ஏற்றுக்கொண்டேன், உம் பாவங்களையும் மன்னித்து விட்டேன். இந்த துவாவை ஓதி யார் என்னிடம் துவா கேட்டாலும் அவரின் கஷ்டங்களை அகற்றுவேன், ஷைத்தானை அவரை விட்டும் தூரமாக்குவேன், அவர்களின் அனைத்து வியாபாரத்திற்கும் உதவுவேன், அவர்களிடம் உலகை வரச் செய்வேன், அவர்கள் அந்த செல்வங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரியே என்று கூறியுள்ளதாக நூல் பைஹக்கியில் பதியப்பட்டுள்ளது. மேற்கண்ட பலன்மிக்க அந்த துவா ஆனது அல்லாஹும்ம அந்த தஅலமு சிர்ரி வ அலா நிய்யதி ஃபக்பல் மஅதிரதி வ தஅலமு ஹாஜதி ஃபஅதினி சுஅலி வ தஅலமு மா ஃபி நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி தன்பி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் யுபாஷிரு கல்பி வ யகீனன் ஸ்வாதிகன் ஹத்தா அஅலமு அன்னஹு லா யுசீபுனி இல்லா மா கதபத் லி வர்லினி பிமா கசம்தலி என்பதாகும். இந்த பலன்மிக்க துவாவின் பொருளானது, யா அல்லாஹ்வே, என்னிடம் இருந்து மறைந்திருப்பதையும் எனக்கு புலப்படுவதையும் உண்மையாகவே நீ அறிந்திருக்கிறாய். அதனால் என் தவறுகளை ஏற்றுக்கொள். என் தேவைகளை நீ அறிந்திருக்கிறாய். அதனால் என் கோரிக்கையை நிறைவேற்று. என்னுள் இருப்பதை நீ அறிவாய். அதனால் என் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உண்மையாகவே நான் கேட்கிறேன். என் இதயத்தை எனக்கு கொடுத்த விசுவாசத்திற்காக நான் உன்னிடம் உண்மையான நம்பிக்கையை கேட்கிறேன். அதனால் நீ எனக்காக தீர்மானித்த ஒன்றை தவிர எனக்கு எதுவும் நடக்காது என்பதை நான் உணர்ந்து நீ தீர்மானித்த ஒன்றில் என்னை மகிழ்ச்சி அடைய செய்யும் நபராக ஆக்குவாயாக என்பதாகும். மேற்கண்ட இந்த துவாவை ஓதுபவர்களுக்கு அவர்களின் கஷ்டங்களை நீக்குவேன் என்றும், ஷைத்தானை அவரை விட்டு தூரமாக்குவேன் என்றும், அனைத்து வியாபாரத்திற்காகவும் உதவுவேன் என்றும், அவர்களிடம் உலகை வரச் செய்வேன், அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரியே என்றும் அல்லாஹ் ஆதம் நபியிடம் வாக்களித்துள்ளான். சுபஹான் அல்லாஹ். நூல் பைஹக்கி. மேற்கண்ட இந்த பலன்மிக்க துவாவை ஓதி நாமும் நமது கஷ்டங்களை போக்குவோம். மேலும் ஷைத்தானி விட்டும் பாதுகாவல் தேடுவோம். மேலும் அனைத்து செல்வங்களையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த துவாவின் பர்க்கத்தை கொண்டு வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.